நாங்கெல்லாம் படிக்கும்போது கேன்சர் அப்படின்னா முதுமையில வரக்கூடிய நோய், சர்க்கரை வியாதி அப்படின்னா பெரிய பணக்காரன், கொழுத்த பணக்காரர்கள், உடல் உழைப்பு இல்லாத எந்த நேரமும் முந்திரி பருப்பை வறுத்து வறுத்து சாயந்தர நேரத்துல சாப்பிட்ற ஆளுங்க, அது மாதிரி வரக்கூடிய நோய் என்று தான் படித்தோம் 30 வருஷத்துக்கு முன்னாடி. சர்க்கரை வியாதிக்கு இன்னொரு பேரே வந்து ரிச் மேன் டிசீஸ் அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு? எங்க திரும்பினாலும் சர்க்கரை வியாதி, எங்க பார்த்தாலும். அது இளைய சமூகத்துல, அதாவது ஒரு ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் சொல்லக்கூடிய 25ல இருந்து 50 வயதுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய பல பேரும் இந்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு, மாரடைப்புக்குள்ள சிக்கியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு நாளைக்கு நடக்கக்கூடிய மரணங்கள் 1000 மரணங்கள்ல 640 மரணம் இந்த 4-5 நோயில நடக்குது அப்படின்னா. நான் முதலில் பேசும் பொழுதெல்லாம், நான் ஒரு 10-15 ஆண்டுகள் நான் பேசிய உரைகளை எல்லாம் நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த வாழ்வியல் நோய்கள் வரக்கூடாது, அதுவும் இளைய தலைமுறைக்கு வரக்கூடாதுன்னு தான் மீண்டும் மீண்டும் பேசிட்டு வந்தேன். எந்த சூழல்லையும் நம்ம வந்து இந்த நம்முடைய அடுத்த தலைமுறை இந்த நோய் கூட்டத்துல போய் சிக்கிடக்கூடாது. நான் வந்து ஒரு 2012 என்று நினைக்கிறேன், அப்போ வந்து அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில ஒரு கருத்தரங்குக்கு போயிருக்கேன். அந்த கருத்தரங்குல ஒரு அம்மா பேசுறாங்க. அவங்க ஒரு மூத்த பேராசிரியை, ஆய்வு ஆசிரியை அவங்க. அந்த அம்மா வந்து ஒரு ஸ்லைட்ஸ் போடுறாங்க. ப்ரெசென்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்லைடை போட்டாங்க. போட்ட உடனே அந்த ஸ்லைடை எக்ஸ்பிளைன் பண்ணி போனதுக்கப்புறம் என்னால அதுல தொடர்ந்து கவனிக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க சொன்ன கருத்து என்னை உலுக்கி விட்டது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமான கருத்து அவங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தை. இந்த அங்க நாங்க ஒரு நான்லாம் பார்வையாளரா போய் உட்கார்ந்துருக்கேன். ஒரு 500-600 பேர் இருப்போம். நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய நோயிலிருந்து மீண்டு வந்தாங்க. இது புற்றுநோய் மருத்துவமனை இல்லையா? சோ அதுல இருந்து மீண்டு வந்தவங்க, அதுக்காக சிகிச்சை எடுக்கிறவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்து சொல்றாங்க, இந்த ஒரு தலைமுறை தான், நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே, இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிருஷ்டவசமான தலைமுறை அப்படின்னாங்க. அதாவது நீங்க 50 வயசு, நீங்க 65 70 வயசு வரைக்கும் இருந்து போயிருவீங்க. ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் 15 வயசு 20 வயசுல இருக்கிற பிள்ளைங்க, அவர்கள் 40 வயதில் இந்த ஏதாவது ஒரு நோய் கூட்டத்துல போய் சிக்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த வாழ்வியல் நோய்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. 35-40 வயதுல இன்றைய இளைய தலைமுறை எத்தனை பேர் சர்க்கரை நோயில சிக்கியிருக்காங்க, எத்தனை பேர் ரத்த கொதிப்புல சிக்கியிருக்காங்க. ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு சர்க்கரை நோயில் நுழைந்து ஒரு நண்பர் சரியாக மருத்துவம் செய்யாமல் போயிட்டாரு, சரியான சிகிச்சை எடுத்து கட்டுக்குள் வைக்காமல் போயிட்டா கிட்டத்தட்ட 15-20 வருஷங்களுக்குள்ள கண்டிப்பா அவருக்கு மாரடைப்போ புற்றுநோயோ வரக்கூடிய ஒரு சூழல் மிகப்பெரிய. அப்போ அடுத்த 20-30 வருஷத்துல சர்க்கரையை கட்டுப்படுத்தி வைத்திருப்பது நம்ம தலையாய கடமை. உடலை உறுதியாக வைத்துக் கொள்வது அப்படின்னா 30-35 வயசுக்கு மேல எனக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், இதய நோய் வரக்கூடாது. கல்லூரியில் படிக்கும் போது நீங்க கேட் எக்ஸாம் எழுதி எம்டெக் எழுத போறேன், இல்ல ஜிஆர்இ டோஃபல் எழுதி அமெரிக்காவுக்கு போக போறேன்னு எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அதே முயற்சி கல்லூரி காலத்தில் என் உடலை நான் உறுதியாக வைத்துக் கொள்வேன். இனிமேல் அது சாய்ஸ் இல்லை, அது மேண்டேட்.
நான் எந்த பணிக்கு சென்றாலும் இனி இருக்கு வரக்கூடிய காலங்கள்ல கடுமையான உழைப்புகள் அவசியப்படலாம். நமக்கு மிகச்சிறப்பா இது மாதிரியான கல்வி நிறுவனங்கள் உங்களை மிகச்சிறப்பா செம்மையா கொண்டு வந்து ஒரு சரியான இடத்துல இவங்க ஃபிட் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த இடத்துல சரியா ஃபிட் ஆகி மடமட மடன்னு உயரணும்னா முதல்ல உடல் உறுதியா இருக்கணும், உள்ளம் உறுதியாக இருக்கணும். உள்ளமும் உடலும் உறுதியாக இருப்பதற்கான மெனக்கடல்கள் இப்போதிருந்தே துவங்கணும், இன்றைய பொழுதிலிருந்தே துவங்கணும்.